அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பதினோரு வாரத்தில் நமக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம பார்க்கக்கூடிய எளிய தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த மாதம் முழுக்க ஆடி மாதம்தான். ஆடி மாதத்தில் நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம தொடங்கினாலுமே நிச்சயம் அது வெற்றியில் தாங்க முடியும். அது பூஜையாக இருக்கட்டும், நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த ஒரு இது வந்து இந்த ஆடி மாதத்தில் செஞ்சு பாருங்களேன். இந்த பூஜைகள் வழிபாடுகள் நிச்சயம் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கும். ஏன்னா அம்பாளுடைய அனுகிரகம், நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் இந்த ஆடி மாதத்தில் அம்பாளுடைய அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குமா. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு வேலைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் நல்ல வேலையாக கிடைக்கணும். எத்தனையோ பேர் படிச்சுட்டு வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி வேலை இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இது வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, நல்ல ஒரு இது வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ஒவ்வொரு வருஷமும் வந்து எக்ஸாம் எழுதி எழுதி நல்ல ரிசல்ட்டு கிடைக்காம திருப்பி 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 முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி முயற்சி பண்ணுறவங்களும் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நாங்கள் எந்த வேலைக்குமே போகாமல் வீட்டில் சும்மா தான் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா வேலை கிடைக்கிறது நல்ல ஒரு வருமானங்கள் வரத்துக்கு தானே. அப்படி நமக்கு அப்படியே நீங்கள் நினைக்கிறவங்க கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். ஆக மொத்தத்தில் பணம் சம்பாதிக்க நல்ல வேலை, நல்ல சம்பளம், அதற்கான ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் கூட நீங்கள் நினச்சிக்கலாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு பதினோரு வாரத்தில் இதற்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு சனிக்கிழமை நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். அதுவும் சனிக்கிழமை குறிப்பாக காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே தான் இந்த கண்டிப்பாக சனி ஹோரையில் கட்டாயமாக இந்த தீபத்தை ஏற்றணும். அதுவும் வீட்டில் ஏற்றக்கூடாது. இதற்கு எங்கே போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் இந்த தீபத்தை ஏற்றணும். எல்லா சிவன் கோவிலையுமே லக்ஷ்மி நரசிம்மருக்குன்னு தனியாக ஒரு சன்னிதானம் இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட பெருமாள் கோவிலில் கண்டிப்பாக லக்ஷ்மி நரசிம்மர் இருப்பார். இல்லை தனியாகவே எங்கள் கிட்ட அந்த கோவில் இருக்குது, தனியாகவே லக்ஷ்மி நரசிம்மருக்குன்னு தனி சன்னிதானம் இருக்குது அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் அங்கே போயிட்டு ஏற்றலாம். அப்படி எங்ககிட்ட எந்த பக்கத்தில் எங்கேயுமே இல்லைம்மா, லக்ஷ்மி நரசிம்மரே எங்கள் பக்கம் எதுவுமே இல்லை அப்படின்னா பெருமாளை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி லக்ஷ்மி நரசிம்மராக நீங்கள் நினச்சி இந்த தீப வழிபாட்டை பண்ணலாம். இதற்கு நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி ஹோரையில் லக்ஷ்மி நரசிம்மரோட சன்னிதானத்துக்கு முன்னாடி பதினோரு வாரம் பண்ணணும். அதற்கு பதினாறு அகல் விளக்குகள், பதினாறு அகல் விளக்குகள் கட்டாயமாக ஏற்றணும். அதில் நெய் ஊற்றி தான் இந்த தீபத்தை ஏற்றணும். நெய் ஊற்றி தீபத்தை ஏற்று ஏற்றிட்டு நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் வேலையோ நல்ல வேலையோ வேறு ஏதாச்சும் ஒரு வேலையோ எந்த ஒரு வேலையை நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களோ, இல்லை நாங்கள் எங்களுக்கு அங்கே எல்லா பக்கமும் அலைஞ்சிட்டோம் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குதுமா அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் எங்களுக்கு நல்லபடியான ஒரு வேலை கொடுக்கணும் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய மனசில் க நம்மளுடைய ஒரு என்ன சொல்லுவாங்க கோரிக்கைகளை ஒரு வைராக்கியமாக நீங்கள் நினச்சிட்டு அந்த கோவிலில் பதினாறு தீபத்தை ஏற்றிட்டு சன்னிதானத்துலேயும் நம்ம உட்காந்துட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படிக்கணும். அப்படி எங்களுக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ நீங்கள் அவ்வளோ எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி வேறு மந்திரங்கள் தெரியுது, வேறு ஸ்லோகங்கள் தெரியுது உங்களுக்கு தெரியுதுன்னாலுமே நீங்கள் பண்ணலாம். அப்படி விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த சன்னிதானத்தில் உட்காந்து இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்கிறப்ப உங்கள் கையில் நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்கண்டு. இப்போ கல்கண்டு என்ன பண்ணுவோம், நம்ம கையில் வச்சுருந்தா ஒரு மாதிரி நீர்த்து போகும், கையெல்லாம் பிசு பிசுப்பாகும். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாத பட்சத்தில் நீங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மந்திரங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை கையெல்லாம் ஒட்டுதுமா ஒரு மாதிரி இருக்குமானா சின்னதாக பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, வீட்டிலேருந்தே டப்பாக்குள்ளே அந்த கல்கண்டை போட்டுட்டு, அந்த கல்கண்டுனா நம்ம குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா டைமண்ட் கல்கண்டு, அந்த கல்கண்டு அதை சின்ன பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த திருப்பி வீட்டுக்கு திருப்பி வரப்போ அந்த கல்கண்டை அந்த கோவிலுக்குள்ளே எப்படியாச்சும் கண்டிப்பாக எல்லா கோவிலுக்கு உள்ளேயும் சரி கோவிலுக்கு வெளியிலையுமே மரங்கள் இருக்கும். அந்த மரத்தில் இந்த கல்கண்டை எறும்புங்களுக்கு இரையாக போட்டுடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் பதினோரு வாரம் நம்பிக்கையோடு இந்த விளக்கை ஏற்றணும். நீங்கள் பதினோராவது வாரம் சனிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றுறதுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினச்ச வேலையை கையில் வாங்கிடலாம். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வழிகாட்டுதான இந்த தீப வழிபாடு. இதை நிச்சயமாக நம்பிக்கையாக பண்ணணும். பதினோரு வாரத்தில் ஒரு வாரம் கூட தள்ளி போகக்கூடாது. இதற்கு இடையில பெண்களுக்கு வரக்கூடிய அந்த மா இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கு நாட்கள், அதுக்கு மட்டும் நமக்கு வந்து ஒரு விதிவிலக்கு. அந்த நாட்களை தவிர நீங்கள் பாக்கி உள்ள மற்ற வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கலாம். மற்றபடி வேறு எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் பதினோரு வாரங்களில் நீங்கள் எந்த ஒரு ஒரு வாரம் கூட நீங்கள் தடைப்படவே கூடாது. இப்போ நாங்கள் வெளியூருக்கு போயிட்டோம், வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரே ஊரில் ஒரே கோவிலில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. எந்த ஊருக்கு போனாலுமே நிச்சயம் பெருமாள் கோவில் இருக்கும், நிச்சயம் லட்சுமி நரசிம்மருடைய சன்னிதானம் இருக்கும். அப்படி அங்கே இல்லாட்டி கூட பெருமாளுக்கே நீங்கள் தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இதே மாதிரி கல்கண்ட உள்ளங்கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் ஸ்லோகங்கள் இதை சொல்லிட்டு அந்த அந்த டைமண்ட் கல்கண்டை நீங்கள் இரும்புகளுக்கு கொடுத்துட்டு வாங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் பதினோரு வாரத்தில் ஒரு வாரம் கூட தடைப்படாமல் கண்டினியூஸாக பண்ணணும். இதுதாங்க, இது வந்து இந்த ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் தான் இதில் இருக்குது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள்.
நிச்சயம் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
நிச்சயம் ரொம்ப உங்களுக்கு பதினோரு வாரம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு.
இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.